ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் ஒரு டாக்டரை பற்றி பார்க்குறோம். சென்னையிலேருந்து வேலூருக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் போய்ட்டு திரும்பின்னு இருக்கார். காஞ்சிபுரம் வரும்போது அவருக்கு ஐடியா இல்லை, ஆனால் காஞ்சிபுரத்துக்குள்ளே வரார். லேட்டாக எடுத்து பெரியவா சயனத்துக்கு போயிட்டார். தரிசனம் பண்ணணும்னு சொல்கிறார். பெரியவாளும் வந்துட்டார். பெரியவாளுக்கு எய்த்தாப்பில் நிற்கிறார். ஆனால் வந்த பெரியவா டாக்டரை பார்க்காம இந்த பக்கம் ஒரு வலது பக்கம் ஓரமாக இப்படி பார்த்துட்டு இருக்கார். டாக்டர் இங்கே நிற்கிறார். பெரியவா இப்படி பார்க்கணும், ஆனால் இந்த பக்கம் பெரியவா பார்த்துட்டு இருக்கார். அப்போ என்ன தோணும் டாக்டருக்கு இல்லையா? ஒருத்தரோட பேசுகிறோம் அப்படின்னா நேருக்கு நேர் முகத்தை பார்த்து பேசணும்னு சொல்லுவோம். நம்மளை பார்த்து பேசாமல் எங்கேயோ பார்த்து பேசுகிறாள்னா நம்ம மேலே ஏதோ கோபம் போல இருக்குது அப்படிதான் நம்ம நினைக்க தோணும். நம்ம மேலே ஏதோ கோபம், அதனால் இப்படி பேசுகிறார் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது மாதிரி டாக்டருக்கு என்ன தோன்றதுன்னா, ஒருவேளை நம்ம அகால நேரத்தில் வந்ததுனால பெரியவாளை எழுப்பினதுனால பெரியவாளுக்கு ஏதோ நம்ம மேலே கோபம் போல இருக்குது, எங்கேயோ பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சிப்பந்தி என்ன பண்ணுறான், ஒரு அஞ்சு நிமிஷம் போகிறது திரும்ப பெரியவாள்கிட்ட ஞாபகப்படுத்துகிறான். பெரியவா டாக்டர் நிற்கிறார் உங்கள் ஆசீர்வாதத்துக்காக, அவர் சென்னைக்கு போகணுமா அப்படிங்கிறான். மெல்ல சொல்கிறான். ஏன்னா டாக்டர் சொல்ல முடியாது, பெரியவா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, பெரியவா எனக்கு டைம் ஆச்சு, டாக்டர் சொல்ல முடியாது. சிப்பந்தி தான் அந்த தொண்டன் தான் பெரியவாட்ட சொல்கிறான். பெரியவா காதில் விடுறது, ஆனால் திரும்பலை, அதே இடத்த பார்த்துட்டு இருக்காரு, அதே இடத்த பார்க்குறார். ஒரு கட்டத்தில் டாக்டரும் அந்த சிப்பந்தியும் அந்த பக்கமும் பார்க்கறா. என்ன பெரியவா அங்கேயே பார்த்துட்டு இருக்கார், வச்ச கண் வாங்காமல் பார்க்கறாரே, யார் இருக்கா அப்படின்னு பார்க்குறா. இவாளுக்கு யாரும் தெரியல. கட்ட சவர் சொன்ன பற்றில அங்கே யார் அந்த பக்கமே யாரும் தெரியல. ஒரே ஒரு லைட்டு மட்டும் கொஞ்சம் டிம்மாக எரிஞ்சுட்டு இருக்கு. அங்கே ஒரு டியூப் லைட் போட்டு எரியறது, யாரும் தெரியல. பத்து நிமிஷம் போகிறது. சிப்பந்தி திரும்ப ஞாபகப்படுத்துகிறான் பெரியவா கிட்ட, பதினஞ்சு நிமிஷம் போகிறது. டாக்டர் அப்படி நிற்கிறார். பொசுக்குன்னு கிளம்ப முடியாது, பெரியவா பார்க்கணும், பெரியவா அனுகிரகம் பண்ணணும், உத்தரவு வாங்கிட்டு போகணும், சட்டுன்னு போக முடியாது. டாக்டர் அப்படியே நிற்கிறார். சிப்பந்தியும் குழப்பத்தில் இருக்கான், என்னடா பெரியவா வந்து ஒரு பக்கமே பார்க்கல, ஏன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கார், எங்கேயோ அங்கே பார்த்தா அங்கேயும் யாரும் இல்லையே, பெரியவாளுக்கு எதனா கோபமோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது பாருங்க, எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்க. இருபது நிமிஷம் போயிடுது. அப்போ பெரியவா சொல்கிறார், இந்த சிப்பந்திக்கிட்ட சொல்கிறார், டேய் இந்த கடைசியில் எங்கே இது வரைக்கும் பெரியவா எந்த டைரக்ஷன் பார்த்துன்னு இருக்காரோ அந்த சைடு ஜாடை கட்டுற, இந்த கடைசியில் இந்த கட்டச்சவத்தில் சாஞ்சிட்டு ஒரு பாட்டி நின்றுட்டு இருக்கா, இந்த பாட்டி என்னை கூப்பிட்டுன்னு கூப்பிட்டு வா அப்படிங்கிற. மணி பத்தரை, மணி பத்தரை. இந்த டயத்தில் யார் இருப்பா? யாரும் இருக்க மாட்டா, பொதுவாக இருக்க மாட்டா. ஒரு பாட்டி நிற்கிறா, கூட்டிட்டு வா அப்படிங்கிறான். டாக்டரும் திரும்பி பார்க்குறார், இந்த சிப்பந்தியும் பார்க்குறான், இவா கண்ணுக்கு யாருமே தெரியல. சரி, பெரியவா சொன்னால் அதற்கு காரணம் இருக்கும், உண்மையில இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கு பார்த்துட்டு, இதோ பெரியவா அப்படின்னு இந்த மணலில் கால் பதிஞ்சு பதிஞ்சு இந்த சிப்பந்தி வேகமாக போகிறான். இந்த கட்டச்சுவத்துக்கிட்ட போன பிறகு தான் பார்க்குறான், ஒரு பாட்டி எங்கே நிற்கிற. கட்டச்சுவத்தில் சாஞ்சுண்டு பெரியவா இருக்கிற திசையை பார்த்து கையை கூப்பிட்டு நிற்கிறா ஒரு பாட்டி. எப்படி இருக்கும் பாருங்க. பொதுவாக ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நட சாத்திரம் அப்படின்னா முடிச்சுட்டு எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நம்ம கிளம்பி வந்துடுவோம். பெரியவா உள்ளே போயாச்சு, தன்னோட சன்னதிக்கு த சயனத்துக்கு போயாச்சு. அதுக்கு மேலே யாருன்னா அங்கே இருப்பாளோ? ஆனால் அந்த பாட்டி எங்கே நிற்கிறா? இந்த பாட்டி யாருன்னா மடத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு ரூம்குள்ளே வசிக்கிற பாட்டி. அந்த பாட்டி யார் அப்படின்னா தனி ஆசாமி, யாருமே கிடையாது. பாட்டிக்கு யாரும் கிடையாது, உறவு சொந்தம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஏழ்மை, ரொம்ப ஏழ்மை இந்த பாட்டியோட நிலைமை. இந்த பாட்டி என்ன பண்ணுறா, ஒரு நாலு வீட்டில் ஏதோ பாத்திரம் பத்து தைச்சி ஏதோ வேலை செஞ்சு சம்பாதிச்சு அதில் வர்ற வருமானத்தில் இந்த பாட்டி வாழ்ந்துட்டுருக்கா. இந்த பாட்டிகிட்ட ஒரு நல்ல ம நார்மடி புடவை கட்டின்னு இருப்பா. நார்மடி புடவை யாருமே கிடையாதுன்னு நார்மடி புடவை கட்டின்னு இருப்பா. அதை பார்த்துட்டு அந்த புடவை அங்கங்கே சில இடத்துல ஊசி நூலால் தச்சிருப்பா, சில இடத்துல கிழிசல் இருக்கும்.
வறுமை அப்படிங்கிறது இருக்கு பத்தில, வறுமை, ஏழ்மை, இதெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி. இந்த ஜென்மத்தில் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் எப்படி வசிக்கிறோம், நம்ம சுற்றி நல்ல மனுஷா இருக்காளா, நம்மளை சுற்றி நல்லவர்கள் அல்லாதவர்கள் இருக்கிறார்களா, இதெல்லாம் எப்படின்னா கர்மா. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணினோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். பாருங்க, அந்த பாட்டிக்கு ஏதோ போன ஜென்மத்தில் பாவம், ஏதோ கஷ்டம், ஏதோ போன ஜென்மத்தினுடைய வினைகள் என்ன பண்ணுறது, ஒரு ஏழ்மை நிலையை கொடுத்துருக்கு, ஒரு வறுமை நிலையை கொடுத்துருக்கு. அந்த பாட்டி நாலு வீட்டில் வேலை செஞ்சு தான் தன்னோட பொழப்பை ஓட்டிகிட்டு இருக்க. அந்த பாட்டி மகாபிரியவளுடைய அத்தியந்தமான பக்தை. தினமும் காத்தால வந்து பெரியவாள்கிட்ட, பெரியவா கிட்ட கிளம்ப மாட்டா, ஏதோ ஒரு இடத்துல எட்டைக்கு பெரியவாளை பார்த்துட்டு அந்த பரபிரம்ம ஸ்வரூபத்துக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவாள். அதுபோல் ராத்திரி வருவா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி வந்து ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு போவாள். இந்த சிப்பந்தியை பார்த்துருக்கான், அந்த பாட்டியை பார்த்துருக்கான். அந்த பாட்டி கிட்டக்க போயிட்டான். இந்த பாட்டி கிட்டக்க போயிட்டான். என்ன பாட்டி, நீங்கள் இந்த நேரத்தில் இங்கே நிற்கிறீங்க, நீங்கள் தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிடுவேலே, நீங்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் நிற்கிறீங்க? இந்த இடத்துல நிற்கிறது யாருமே கவனிக்கலை, ஆனால் பெரியவா உங்களை பார்த்துட்டார், எப்படி பார்த்தாருன்னு தெரியல, எனக்கு தெரியல, அங்கேருந்து உங்களை கூட்டின்னு வர சொல்லி பெரியவா சொல்லியிருக்கார், உங்களுக்கு உத்தரவாயிருக்கு அப்படிங்கிற. இந்த பாட்டி சொல்கிற அவனை பார்த்துட்டு, அப்படியாடா கூப்பிட்டாளாடா என்ன அப்படின்னு அந்த பாட்டி அங்கேருந்து வேகமாக நடக்கிறா. சிப்பந்தி முன்னாடி நடக்கிறான். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.